வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு நீலகிரி மாவட்டத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக 42 குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தி தொடர்புத்துறை அமைச்சரும், நீலகிரி மாவட்ட பொறுப்பு அமைச்சருமான மு.பெ. சாமிநாதன் உதகையில் பேட்டியளித்தார். நீலகிரி மாவட்டம் உதகையில் கலைஞர் மேம்பாட்டு நிதியின் கீழ் அதிநவீன பார்க்கிங் வசதியுடன் நகராட்சி கடைகள் புதிய கட்டுமான பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த கட்டுமான பணிகளை தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தி தொடர்புத்துறை அமைச்சர், நீலகிரி மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உதகை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தினசரி மார்க்கெட் கடைகள் கட்டுமான பணிகள் இரண்டு கட்டமாக நடைபெற்று வருவதாகவும், முதல் கட்டமாக சுமார் 17 கோடியே 33 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 239 கடைகளும், இரண்டாம் கட்டமாக 39 கோடியே 79 லட்சம் மதிப்பீட்டில் 459 கடைகள் என மொத்தம் 57 கோடி மதிப்பீட்டில் 698 கடைகள் கட்டும் பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும், 6 மாத காலங்களில் படிப்படியாக பணிகள் முடிவுற்று ஏற்கனவே கடைகள் வைத்திருந்த வியாபாரிகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஒதுக்கப்படும் என அவர் கூறினார். மேலும் பேசிய அவர், நீலகிரி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் வடகிழக்கு பருவமழையை சமாளிக்கும் வகையில் அனைத்து துறை அலுவலர்களும் தயார் நிலையில் உள்ளனர். ஆகவே மாவட்டத்தில் உள்ள ஆறு வட்டங்களிலும் 42 குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும், மழையின் தாக்கம் அதிகமாக இல்லாததால் எந்தவித பேரிடர் பாதிப்புகளும் இதுவரை ஏற்படவில்லை எனவும், மக்கள் அச்சப்பட தேவையில்லை எனவும் அவர் தெரிவித்தார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அந்த வழியிலே இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் ஒரு திட்டமாக பேஸ் ஒன்னாக 17 கோடியே 33 லட்சம் மதிப்பில் ஏறத்தாழ 239 கடைகளும், பகுதி 2 என்கிற வகையில் 39.78 கோடி மதிப்பில் ஏறத்தாழ 459 கடைகள், ஆக மொத்தம் 698 கடைகள், ஏறத்தாழ சுமார் 57 கோடி ரூபாய் மதிப்பில் இந்த பணிகள் திட்டமிட்டு நடைபெற்று வருகிறது. விரைவாக அந்த பணிகள் நடைபெறுவதற்கும் கீழ்த்தளத்திலே இதுக்கான வாகனங்கள் நிறுத்துவதற்கான பார்க்கிங் பிளேஸும் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. இன்னொரு 6 மாத காலத்தில் இந்த பணிகள் ஒவ்வொரு பகுதியாக முடிவுற்று படிப்படியாக அந்த ஏற்கனவே கடை வைத்திருந்தவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அந்த கடை வைப்பதற்கான அனுமதி வழங்கப்பட இருக்கிறது. எனவே அந்த வகையில் திட்டப்பணி ஓரளவுக்கு இலக்கில் நோக்கி போய் கொண்டிருக்கிறது திட்டமிட்டபடி. எனவே விரைவாக இதை முடித்து இந்த மக்கள் பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கக்கூடிய சூழ்நிலை விரைவில் உருவாகும்.
இப்போ நீலகிரி மாவட்டத்தில் 9 மாதம் மழை பெய்யுது. அங்கே கான்கிரீட் போனால் மேலே ரூஃப் வந்து இதாக இருக்கும், தாங்க மாட்டோம்.
ரூஃப் அதாவது G+1, அதாவது தரைதளம் மற்றும் மேல் தளம் இருக்கு.
9 மாதம் இங்கே மழை பெய்யுது. இங்கே இருக்க மழை ரொம்ப.
போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மேலே சரி, அதை பரிசீலிக்க கவனத்துக்கு கொண்டு
மேலே மேலே. மழை
பார்க்கிங்கான ஒரு திட்டம் பரிசீலனை இருக்கிறது. அன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போகப்பட்டிருக்கிறது. அந்த பணியும் அந்த இடப்பிரச்சனை முடிவுற்ற பிறகு அங்கேயே அந்த திட்டப்பணி துவங்குவதற்கு சுமார் ஒரு 25 கோடி ரூபாய் மதிப்பில் மல்டி லெவல் கார் பார்க் பல அடுக்குகள் கொண்ட வகையில் அது அமைக்கப்படும்.
ஸோ மழை எச்சரிக்கை நம்ம என்னென்ன பணிகள்?
அது திட்டமிட்ட பிரகாரம் அந்த பணிகள் இன்றைக்கு அதிகாரிகளுக்கான குழு அமைக்கப்பட்டு 6 வட்டங்களிலும் ஏறத்தாழ 42 குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த அடிப்படையில் அதெல்லாம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பாதிப்பு பொதுமக்களுக்கான பெரிய அளவிலான பாதிப்பு இன்னும் எதுவும் ஏற்படவில்லை, அசம்பாவிதம் எதுவும் இல்லை. எனவே சகஜ வாழ்க்கையில் மக்கள் இன்றைக்கு இருந்து வருகிறார்கள்.
சார், இந்த மணிக்கூண்டு கிட்ட வர ரோடை மேல் ரோடை டச் பண்ணா நம்ம அந்த மாரியம்மன் கோயிலை டச் பண்ண வேண்டியது இருக்காது. அந்த டிராஃபிக் அவாய்ட் பண்ணுறது.